Velan serial இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வேலன் வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் வந்து இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ரேணுகா வந்து பாலை வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் குடிச்சாதான் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னா பாலை வந்து குடித்தோன்னு வந்து வேலன் மாட்டுக்கு யோசிச்சுட்டே இருந்து அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா ஆடா இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கும் போது வள்ளி வந்து அவங்க அப்பா கிட்ட எல்லா பெர்மிஷன் வாங்கிடுறாங்க, ஜானகி அம்மா இங்கே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஜானகி அம்மாவுக்கு வந்து முத்தையா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னு வந்து நான் வந்துடுறேம்மா, உங்களை ஆசீர்வாதம் பண்ண கண்டிப்பாக வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அம்மா, நான் உன்னதாம்மா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன், நிச்சயம் வந்து நீங்களும் சரி முத்தையா வேலன் மூணு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணும்னு தான் யோசிப்பீங்க. ஆனால் அதுக்குன்னு இப்போல்லாம் வந்து திட்டம் போடாதீங்க, நடக்கிறத யாராலையும் மாற்ற முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா என்னோடய ஆசீர்வாதம் எப்போதும் வந்து உனக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. முத்தையா வந்து வந்து யோசிக்கிறாங்க, வள்ளி வந்து போனதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலையே, இங்கே வேற வந்து தர்மலிங்க வேற இருக்காப்புல, அப்படி இருக்கும்போது பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். ஜானகி அம்மாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் வந்து நினச்சது எல்லாமே வந்து நிறைவேறணும், என் பையன் வந்து வள்ளி கழுத்தில் தான் தாலி கட்டணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து எல்லா ஏற்பாடும் வந்து முத்து இருக்காங்களே நம்ம ரத்தினவேல் பாண்டியனோட கடைசி தம்பி, அவங்க வந்து எல்லா வேலையும் வந்து ஜா சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே எல்லா ஏற்பாடும் வந்து சூப்பராக வந்து நடந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அக்கா கிட்ட வேதநாயகி கிட்ட. ஆமாண்டா ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் யார், முத்து சும்மாவா, அவன் ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ணுவான். இப்போ ரஞ்சித் வள்ளி கல்யாணம்னா சும்மா விட்டுருவானா அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லாமே கரெக்டாக நடக்குது இல்லடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரத்தினவேல் பாண்டியன் வந்து அவங்க தம்பிக்கிட்ட முத்துக்கிட்ட, ஆனால் சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குண்ணே, எந்த விதத்துலையும் கவலையே இல்லை, உன்கிட்ட பொறுப்பு கொடுத்ததுனால எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வேதநாயகி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏண்டா முத்துக்கிட்ட பொறுப்பு கொடுத்தா சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்கான், உன்கிட்ட நான் பொறுப்பு கொடுத்தனே நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏண்டா முகூர்த்தம் வந்து வரப்போகுதுடா, அவங்க என்ன மாதிரி திட்டம் போட்டாங்கன்னு சொல்லி நம்மளால் யூகிக்கவே முடியாது, அவங்க திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க, அதை குழப்பறதுக்கு நீ எதுவும் பண்ணுறியா இல்லையா, இன்னும் ஒரு மணி நேரம் தாண்டா இருக்குது, பார்த்துக்கடா, ரெண்டு பேரோட கல்யாணமும் ஒரே மாதிரி நடந்துச்சுன்னா சரி வராதுடா, இவன் மாட்டுக்கும் தாலியை வாங்கி இந்த பக்கம் கட்டிட்டானா என்ன பண்ணுவ? அக்கா பொறுமையாக இருக்கா, என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டல்ல, அப்புறம் என்னக்கா உனக்கு கவலை? இல்லைடா தம்பி, இருந்தாலும் இத்தனை வருஷமாக நாங்கள் ஆர்வமாக இருக்கோம்ல இந்த விஷயத்துக்காக தான், அதனால தான் கேட்குறேன், நான் பார்த்துப்பேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என்னை மீறி ஏதாவது நடக்குமா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உனக்கே புரிய போகுது, அப்போனா ஏதோ ஒரு விஷயம் வச்சிருக்கப்புல இருக்கே. ஆமாங்க்கா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, அண்ணா என்ன நினச்சிட்டு இருக்க, ரெண்டு பேரோட கல்யாணமும் வந்து ஒரே மேடையில் வந்து நடக்க போதா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்ணே, நீ வந்து வேலனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற, அதுவே எனக்கு பிடிக்கலண்ணே, இருந்தாலும் வந்து நீ ஆசைப்பட்டுட்டேன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். இப்போ என்றானா வள்ளி கல்யாணமும் ரஞ்சித் கல்யாணமும் நம்ம வீட்டு பசங்க கல்யாணம்னே மேடையில் நடக்குது, ஓகே. அதே முகூர்த்தத்தில் வந்து இன்னொரு பக்கம் வேலனுக்கும் ரேணுகாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா சரிப்பட்டு வராதுண்ணே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையா இப்போதான் வந்து எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்குதுங்கிற மாதிரி எங்ககிட்ட வந்து பேசுனீங்க, இப்போ என்றானா உங்கள் தம்பி என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரேணுகாவோட அப்பா அம்மா வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. சும்மானு இருக்கீங்களா, என் தம்பி ஏதோ தெரியாமல் பேசுகிறான், அண்ணன் நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே வந்து பிடித்தம் இல்லாமல் தானே நடக்குது, பார்த்துக்க ஒரே மண்டபத்தில் கல்யாணங்கிறது ஓகே, ஆனால் ஒரே முகூர்த்தத்தில் கல்யாணங்கிறது என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி அந்த இடத்துல தந்திரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க தர்மலிங்கம். அவங்க போட்ட திட்டம்படி என்னையா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, பெரியம்மா நீங்கள் வாங்களேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து இவங்களோட பெரியம்மா வந்து வராங்க. அவங்க தான் இந்த மண்டபத்திலே வந்து வயசானவங்க போல இருக்கு, அவங்க வராங்க. இது மாதிரி ஒரே மண்டபத்தில் ரெண்டு கல்யாணங்கிறது ஓகே, ஆனால் நம்ம குடும்பம் வழக்கம்படி ஒரே முகூர்த்தத்தில் ரெண்டு கல்யாணம் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா, பண்ணப்ப யாரும் நல்லா இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியலப்பா, ஆனால் நம்ம குடும்பம் வழக்கமே கிடையாது, ஆனால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ஆனால் ரத்னவேல் பாண்டியன் முடிவெடுத்ததுக்கப்புறம் நம்ம என்னப்பா சொல்ல முடியும், அவங்க வச்சது தானப்பா அப்படின்னு சொல்லும்போது பாத்தியான பெரியம்மாவே வந்து சொல்கிறாங்க, உன்கிட்ட வந்து பேச முடியல, அவங்களுக்கே வந்து தயக்கமாக இருக்குது, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சமாவது வந்து நியாயமாக நடந்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து நான் வந்து அடுத்தடுத்த முகூர்த்தத்தில் ரெண்டு கல்யாணத்தையும் பண்ணி வைங்கன்னு தானே சொன்னேன், ஏன் இப்படி புரிஞ்சுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். ஏங்க இது உங்கள் பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து சொன்னோன்னே ரேணுகா ஃபேமிலியெல்லாம் வந்து அமைதியாயிடுறாங்க. உடனே வந்து மணமேடையில் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்களே அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி தனித்தனியான முகூர்த்தத்தில் வந்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அந்த டேட்டை முதல்ல குறித்து கொடுங்க நேரத்தை அப்படின்னு சொல்லும்போது என்னது ஒரே மேடையில் தானே ரெண்டு கல்யாணம்னு சொன்னாங்க, இப்போ என்ன இப்படி வந்து சொல்கிறீங்க, நாங்கள் சொன்னதை வந்து செஞ்சு கொடுங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல கூட்டி கழிச்சு பார்க்குறாங்க, இந்த நாள் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ஜோடிக்கு எப்படி பண்ணலாம் கல்யாணம் பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது மதியானம் மூணு டு நாலு வந்து ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்குது, ஆனால் அது அவ்வளோவா வந்து சிறப்பான டைம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ரஞ்சித்துக்கும் வள்ளிக்கும் பெஸ்ட்டான டைமில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், செலவு இல்லாமல் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த மூணு டு நாலு வந்து முகூர்த்தத்தை வந்து குடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து ரேணுகாவோட அப்பா அம்மா கடுப்பாயிட்டாங்க. ஏங்க எங்களுக்கு என்ன வசதி இல்லாமையாங்க இப்படியெல்லாம் வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னங்க நீங்கள் எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் தம்பி பேசுறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரேணுகாவோட அப்பா அம்மா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, என்னென்ன அவங்க மாட்டுக்கு செலவு இல்லாமல் தானே பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு நான் இந்த மாதிரி நேரத்தில் வந்து கல்யாணம் வந்து கேட்குதா அப்படி இப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து வேணும்னே வந்து பிரச்சனையை வந்து மூட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. ரேணுகாவோட அண்ணன் இருந்தார்ல கார்த்தி, அவர் வந்து பேசுகிறாங்க, என்னங்க உங்கள் தம்பி ஓவராக தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, என்ன அவரை பார்த்தா எல்லாரும் வந்து பயப்படுவாங்க, நாங்களும் அதே மாதிரி இருந்துருவோம் நினச்சிட்டாரா, என் தங்கச்சிக்கு கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து நேரத்தில் தான் வந்து பண்ணி வைக்கணும் நாங்கள் ஆசைப்படுவோமா மாட்டோமா, நாங்கள் மாட்டுக்கு ஒரு மண்டபத்தை பிடிச்சி உங்கள் சக்தி இல்லாட்டாலும் நாங்களும் வசதியாக வந்து இந்த அளவு மண்டபம் பிடிச்சி எங்களாலேயும் வந்து செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு தேவையா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து வானத்துக்கு முக்கியம் குதிக்கிறாங்க. உடனே வந்து என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, வேலனை வந்து கூட்டிகிட்டு வந்துடும்னு சொல்லி அவங்க அப்பா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. முத்தையா முத்தையா போய் பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா அந்த இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம வேலன். என்னடா தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, தெரியலப்பா நேற்று நைட்டு என்ன ஆச்சுன்னே தெரில, நான் எப்படி இப்படி தூங்கினேன்னு தெரியல. என்னடா எதுவும் இல்லைல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கீழே வாடா பெரிய பிரச்சனையாக நடந்துகிட்டு இருக்குன்னு. ஐயா என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம தர்மலிங்கம். இவன் வந்து திட்டம் போகிறதுக்குள்ள நம்ம இவனுக்கு ஆப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தர்மலிங்கம். இல்லைப்பா வேலா அப்படின்னு சொல்லி நம்ம ரத்னல் பண்ணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முகூர்த்தத்தில் இன்னைக்கு ரெண்டு கல்யாணம் வந்து பண்ணக்கூடாதான், அதனால வெவ்வேறு முகூர்த்தம் வந்து குடிச்சிருக்கோம். யார் கல்யாணம் ஃபஸ்ட்டுங்கிறதுல தான் இங்கிட்டு சங்கடம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து சொல்கிறேன், நீ யார் பேச்சையும் வந்து கேட்காத, என் பேச்சை மட்டும் கேளுன்னொன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து உனக்கும் ரேணுகாக்கும் கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிடலாம். அடுத்தது மூணு மணி வாக்கில் வந்து வள்ளிக்கும் நம்ம ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். எனக்கு ஓகே, உனக்கு ஓகேவாப்பா, நீ நான் சொன்னதுக்கு வந்து சம்மதம் சொல்லுவேன் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து போகிறாங்க மாடிக்கு. என்னடா நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்கே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேலனை இப்படியெல்லாம் நடந்து போச்சேன்னு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? நான்லாம் அப்படியெல்லாம் யாரையும் கூப்பிட்டு வச்சு அசிங்கெல்லாம் படுத்திட மாட்டாங்க, நியாயம் தர்மம் எல்லாத்துக்கும் வந்து கட்டுப்பட்டு நிற்பேன். ஐயா உங்களை பற்றி தெரியும் ஐயா, உங்கள் தம்பி இது மாதிரி சொன்னாருங்கிறனால தான் இப்படி பேசிட்டோம், மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க ரேணுகாவோட அப்பா அம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், மாப்பிள்ளை வந்து ரெடி ஆகி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார், பொண்ணை ரெடி பண்ணி அழைச்சிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொன்னோன்னா வந்து சரின்னு சொல்லி சந்தோஷமாக போகிறாங்க. அக்கா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் நக்கலா வந்து சிரிக்கிறாங்க. இப்போ ரேணுகாவும் தான் மணமேடையில் உட்கார போகிறா, வேலனும் இப்போ நம்ம பொண்ணு வந்து பையனும் அங்கே உட்கார போகிறது இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைப்போம், நமக்கு தேவை கல்யாணம் பண்ணி வச்சோன்னா சொத்தெல்லாம் நமக்கு கிடைக்கிறது தான், அதுதான் உன்னோட ஆசைன்ட்ட. எப்படி என்னோட திட்டம் தம்பி, இது எல்லாம் உன்னோட திட்டமாடா அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க்கா, உனக்காக நான் இது கூட செய்யலைன்னா எப்படி, நான் சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடைசியில் வேலன் ஏதாவது தந்திரமான முறையில் வந்து திட்டம் போட்டு வச்சுருப்பான். ஆனால் பார்த்துக்க, வள்ளியை மட்டும் மணமேடைக்கு பக்கத்தில் கூட போக விடாத அளவுக்கு நான் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து மணமேடைக்கு பக்கத்தில் வந்து நிப்பாட்ட போகிறேன். ஓகேடா தம்பி, சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஜானகி மட்டும் வராமல் இருந்தால் போதும்டா, இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து சமாளிச்சாச்சு. இப்போ ஜானகி எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஜானகி வந்து ஆட்டோவில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம ரத்தினவேல் பாண்டியனும், இன்னொரு பக்கம் வேதநாயகி தர்மலிங்கமும் பார்க்குற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.